ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிராமத்திலிருந்து சந்தியா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில், அதாவது சும்மா இருக்கிற வீட்டுக்கு கூட நம்ம எதுவுமே சாப்பிடாம இருந்துக்கலாம். அதாவது இந்த மாசமாக இருக்கிற வீட்டை ஆசைப்பட்டதில் சாப்பிட்டு போடணுமா, இல்லை பிள்ளைக்கு தான் பிரச்சனையா? நமக்கு இதுதான் சாக்குன்னு போட்டு சாப்பிட்லான்ட்டு ஆரம்பிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, அதனால பிடிச்சதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இனிப்பில் ஒரு லிஸ்ட்டு, காரத்தில் ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருந்தேன்னா அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒப்புட்டு தான். குழந்த பிறந்துட்டு பின்னாடி ஆறு மாதம் நீ இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அதனால வயிற்றுக்குள்ளே இருக்கிற வீட்டை என்னென்ன சாப்பிடணும்னு தோணுதோ அதையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிக்கலான்னு ஃபஸ்ட்டு இந்த ஒபட்டுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். பயபோல் குக்கரில் மூணு விசில் போல் தான் வச்சு விட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கொல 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 கொலன்னு வெந்து முடிச்சிருச்சு. நான் ஆட்டும் போதே கொஞ்சம் சந்தேகம் வந்துகிட்டே தான் இருந்துச்சு, இது எங்கடா சரியாக வரப்போகுது அப்படின்ட்டு நினச்சிட்டே தான் ஆட்டிகிட்டே இருந்தேன். பலகாரம் செய்யும் போது ஒரு சில சொதப்பல் வர்றதை நாமளே தான் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சரின்ட்டு வெல்லத்தை கொட்டும் போது தான் அதுக்கு பின்னாடி மூஞ்சே எனக்கே மாறி போயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு ஷாக் ஆகி போயிடுச்சு. என்னடா இது ஒப்புட்டுக்கு வந்த சோதனையா அப்படின்ற மாதிரி தான் ஆகி போயிடுச்சு. வெல்லத்தை கொட்டி நானும் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டின்னு கிடந்தேன். மெய் மறந்து பார்த்துட்டு கிடந்தேன். இது நல்லா கெட்டியாக தான் வரும், அப்படியே தேங்காயெல்லாம் போட்டு அப்படியே சாஃப்டாக ஒப்புட்டு சாப்பிடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு ஆட்டிட்டு கிடந்தா கடைசியில் ட்விஸ்ட் வச்சிருச்சுங்க. கடைசியில் அழுவுறதா சிரிக்கிறதான்னு எனக்கே தெரியல. மறுபடியும் இதை செய்வியா செய்வியான்ட்டு என்ன நானே கேள்வி கேட்டுக்கிட்டே ஆட்டி முடிச்சுட்டே மறுபடியும் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இதை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ கடுப்பாகி போயிடுச்சு. என்னடா கடவுளே இப்படி ஆகி போயிடுச்சேன்ட்டு நானும் ஆட்டிகிட்டே தான் கிடந்தேன். ஒரு நம்பிக்கை மனசுக்குள்ளே என்னென்னா, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் கடலப்பருப்பு இருக்குது மீத்தி வச்சுருக்குங்க, அதை போட்டு குக்கரில் ரெண்டே விசில் விட்டு அதையும் கொண்டு வந்து ஆட்டி விட்டுட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். இது பார்த்திங்கன்னா காலையில் போல் வாசலுக்கு சாணம் தெளித்து கோலம் போட்டது பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். அங்கே துவரங்கொட்டை நேர் நேராக இருக்குது பாருங்கள், அதையும் அடிக்கணும், அதுக்கான வேலையும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வேக வச்சு மறுபடியும் ரெண்டு விசில் விட்டு இந்த அளவுக்கு பார்த்த பின்னாடி தான் ஒப்பிட்டு சாப்பிடணுண்டா சாமி அப்படின்ற மாதிரி தோணுச்சு. கொஞ்சம் தேங்காயை திருவி போட்டுக்கணும்னு நல்லா இருக்குல்ல, அதனால் தேங்காயும் துருவி போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் டேஸ்ட்டு வெல்லத்தோட டேஸ்ட்டு தான் இனிப்போட டேஸ்ட்டு தான் கொஞ்சம் கம்மியாகி போயிடுச்சு. சரி சரி பார்த்துக்கலாம், இன்னொரு டைம் செய்யும் போது பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மைதா மாவில் நல்லா பிசுக்கி வச்சுக்கிட்டேன். மஞ்சள் தூள் போட்டு இதில் ஒரு பிரச்சனையுமே இல்லை. நல்லா வாழை இலையை அறுத்துட்டு வந்து போட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எடுத்து ஒன்று மட்டும் தட்டி பார்த்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சு. இதில் கொஞ்சம் மாவை வச்சு தட்டி உ உருண்டை பிடிச்சி வச்சு தட்டி பார்க்கும்போது பரவாயில்ல வாவ் நாம் தான் இதை செஞ்சிங்களான்ற மாதிரி ஆகி போயிடுச்சுங்க எனக்கு. இப்போ தெரிஞ்சுக்கிட்டேங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற திறமை நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு என்ன நானே பெருமைப்படுத்திக்கிட்டு ஓ இதை பார்க்கும்போது அவ்வளோ மனசு நிம்மதியாக இருந்துச்சு. அப்போ தான் சாப்பிட்ணுன்னே தோணும். இல்லையாட்டி காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அது வீணாக்கக்கூடாதுல்ல, அதனால எனக்கு மனசில் அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. இதையெல்லாம் தட்டி பார்க்கும்போது கொஞ்சம் நிம்மதியாகி போயிடுச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் சொதப்பி செஞ்சாலையும் பரவாயில்ல, நாமளும் நல்லா செஞ்சு முடிச்சிட்டோங்கன்ட்டு இதையெல்லாம் கடகடன்ட்டு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு ஒன்று மட்டும் தட்டி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. சரி பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும், இனிமேட்டுக்கு வ வர்றதை எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம் சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு ஃபேன்லேயும் பற்ற வச்சு விட்டுட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா சேர் போட்டு உக்காந்துக்கிட்டேன். முதுகு ஒரு பக்கம் வலிக்குது, தாங்க முடியல. அதனால் ரெண்டுத்துலேயும் அப்படியே தட்டி விட்டுட்டு திருப்பி போட்டு பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கின ஃபேனுன்றதுனால அதில் ஒப்புட்டு நல்லா டேஸ்ட்டாகவே இல்லை. இந்த பக்கம் எப்போவுமே செய்வாங்களா அதில் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நானும் ஆசை தீர ஒன்று மட்டும் இல்லை, ரெண்டு மட்டும் இல்லை, மூணு டைம் தட்டி தட்டி பார்த்தேன், எல்லாமே பக்காவாக வந்துச்சு. அதாவது அதிரசம் செய்யும் போது அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கல, அதே மாதிரி தான் செம்ம சாஃப்டாக இருந்துச்சு ஒப்புட்டு. டேஸ்ட் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு, ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒன்று எடுத்துகிட்டு போட்டு பார்த்து பின்னாடி தான் குருநாதாவுக்கு உயிரே வந்த மாதிரி இருந்துச்சுங்க. அமுட்டு பொசுக்கு பொசுக்குன்னு கவலையாக இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் நிம்மதியாகி போயிடுச்சு. எல்லா ஒப்புட்டையும் இதே மாதிரி ரெண்டு தோசைட்டையும் மாற்றி மாற்றி சுட்டு போட்டு விட்டுட்டு வாழை இலையில எடுத்து அடுக்கி வச்சுட்டு மனசுக்கு திருப்தியாக ஒரு ரெண்டு ஒப்புட்டு மட்டும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மற்ற ஊர்லலாம் இதுக்கு பேர் போலின்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லலாம் இதுக்கு பேர் ஒப்புட்டுன்னு தான் சொல்லுவோம். அது அப்படிங்கன்னா திருவிழா டைம்லலாம் அம்மாமாரெலாம் வீட்டில் பலகாரம் செய்வாங்கள்ல, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது தனியாக மாவை மட்டும் உருண்டை பிடிச்சி தர சொல்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டிலேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் வெயில் வந்துட்டு இருந்துச்சா, அதனால இந்த துவரங்காய்க்கெலாம் பல நாள் இது வந்து பார்த்திங்கன்னா மெத்த மேலே அப்படியே தூங்கிட்டு தான் கிடக்குது. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தனால மெத்த மேலே ஏறியே வர முடியல. சரி இப்போ தான் டைம் கிடச்சிச்சா, அதனால நல்லா போடு போடுன்னு இதை பொழந்து எடுத்துகிட்டு நானே பார்த்திங்கன்னா எப்போ மே மெத்த மேலே வந்தேன்னா மூணு மணிக்கு போல் வந்தேன்னா, அதாவது தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு என் தம்பி ஒரு பக்கம் தூங்கிக்கிட்டு இருந்தானா, அதனால டிஸ்டர்ப் இல்லாத நேரத்தில் துவரங்காயெல்லாம் அடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மணிலேருந்து அடிக்கிறேன் அடிக்கிறேன் ஆறு மணி ஆகி போயிடுச்சு. கையெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக செவந்து போயிடுச்சு. அப்படியே கப கப கபன்னு எரியுது. ஒரு சொம்பு தண்ணி குடிச்சது தான் சாக்குன்ட்டு நல்லா இதையெல்லாம் அடித்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னையால் எழவே முடியல, முதுகு அந்த அளவுக்கு வலிக்குது. சரி என்னடா பண்ணுறது, இப்போயே வேலையை ஒட்டுக்கா முடிச்சிடலாம், கையோட அந்த வேலையை முடிச்சு விட்டுட்டோம்னா தான் நிம்மதியாக தூக்கம் கூட வரும். காற்றடிக்கும் போது ஒரு சமயம் பார்த்து நல்லா தூத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதுகு பார்த்திங்கன்னா பயங்கரமான வலி. அதனால என்ன பண்ணி போட்டேன்னா ஸ்டூலை போட்டு பக்குவமாக உக்காந்துக்கிட்டேன். அப்படியே பசி ஒரு பக்கம் வயிற்றை கிள்ளுது. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு மாவெல்லாம் பிசுக்கி வச்சுட்டேன். மாவு பிசுக்கி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அரை மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் இனிமேட்டுக்கு உக்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டைம் பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு மேலே ஆகி போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்ட்டு நல்லா சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சிட்டேன். இருக்கிறது மூணு பேருக்கு, அதுக்கு எவ்வளோ சப்பாத்தி வேணுமோ அவ்வளோ சப்பாத்தியெல்லாம் சுட்டு வச்சுட்டேன். நல்லா சாப்பிட்டா தானே அடுத்த நாள் நல்லா எழுந்து வேலை செய்ய முடியும். அதனால் சப்பாத்தியெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு வேர்க்கடலை சட்னி ஆட்டி வச்சுட்டு எனக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃப்ரீயான டைம். நல்லா பாலை கொதிக்க கொதிக்க காய வச்சு எடுத்துகிட்டு போய் அது நல்லா இயற்கையோட இயற்கையாக இருட்டில் நல்லா நிம்மதியாக பாலெல்லாம் குடித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நல்லா ஜில்லுன்னு காற்றெல்லாம் சுவாசிச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தியும் வேர்க்கடலை சட்னியும் போட்டு நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மறுநாள் முழுசுமே பொழுதன்னைக்குமே நல்லா ரெஸ்ட்டு தான். அப்புறம் என்ன, கார வடை ஐட்டம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா கேஸில் செஞ்சு முடிச்சிட்டேன். கேஸ் இன்றைக்கோ நாளைக்கோன்னு இருக்குதா, அதனால கேஸை பார்த்துட்டு கிடந்தீங்கன்னா பொழப்பாகாது அப்படின்னு சொல்லிட்டு துவரங்குச்சி அடிச்சிருந்தாங்கள்ல அதையே அள்ளிட்டு வந்து போட்டு விறகடுப்பையும் பற்ற வச்சு விட்டுக்கிட்டேன். கிராமத்தில் ஒரு சில பொருளுக்கு சுத்தமாக பஞ்சமே இருக்காது. ஆனால் ஒரு சில பொருளுக்கு அவ்வளோ ஒரு பஞ்சமாக இருக்கும். எண்ணெயெல்லாம் ஊற்றி முடிச்சுட்டு கருவேப்பிலலாம் பக்கத்துலேயே இருக்குது, அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் பிளாஸ்டிக் பாட்டில் தான் யூஸ் பண்ணுவோம். இதை தூக்கி போடுறதுக்கான காலம் வரவே இல்லை. வசதி வாய்ப்பு வரும்போது எல்லாத்தையும் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பொருளை சுலபமாக கிடைக்கும். அதில் ஒன்று கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை முருங்கை இலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய். ஒரு சில பொருள் நட்டு வச்சுருக்கிறதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பாதுகாப்பு பண்ணி வளர்த்துட்டு வரேங்க. அதனால் இப்போ கார வடை செய்கிறதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒன்றுமே இல்லைங்க. நல்லா ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாயை போட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சம் சோம்பையும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா நல்லா கருவேப்பிலையும் உருவி கொஞ்சம் கை நிறைய அது கூடயே போட்டுக்கிட்டு கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். ஒன்று நைஸாக விட்டேன், ஒன்று கொர கொரன்னு விட்டேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன, கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் வெங்காயமும் போட்டு நல்லா எல்லாமே உப்பு எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா பரவலாக பிசுக்கி வச்சுக்கிட்டேன். இது சாப்பிட்டு முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுருக்கலாம் போல் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு எனக்கு ஒப்புட்டோட இதுதான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரின்ட்டு இதையெல்லாம் செஞ்சிடலான்ட்டு பார்த்துட்டு இருந்தா தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்துட்டாங்களா, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக போயிடுச்சு. அவங்க அப்பா கிட்ட தண்ணி பழம் வேணும் தண்ணி பழம் வேணும்னு கேட்டுகிட்டே இருந்தானா. இந்த அடுப்பு பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இருக்கிற அந்த கூம்பு மாதிரி இருக்கிறது கீழே உடஞ்சி உளுந்து போயிடுச்சா, அதனால் இந்த இரும்பு இதை வைக்காமல் வச்சு விட்டுட்டேன்னா ஓ அப்புறம் என்ன பண்ணுனாக்கா, நான் அப்படியே சுட்டுட்டே இருக்கும்போது எண்ணெய் வந்து கவுந்தடிச்சு விழுந்துடும், காலு கையெல்லாம் வெந்து போயிடும். அதனால் அதையும் ஒரு பக்கம் எடுத்துட்டு வடை போட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நாலு வடை போட்டு அப்புறம் ஆறு வடை போட்டு அப்புறம் இருக்கிறதெல்லாம் ஒரு பதினஞ்சு வடை போல் வந்துச்சு. இதெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு ஒன்று ஒன்றா நான் போடுறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்டது தீஞ்சே போயிடுச்சு. அந்தளவுக்கு. ஆனால் சூ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா செஞ்சு சாப்பிடுங்க. இதில் வர கொடுமை என்னன்னாக்கா, நான் இதில் வேலை செஞ்சிட்ருக்கும் போது என் பையன் என் பையனுக்கு வாட்டர் மிலன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா, அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு ஒன்று கூட வைக்காமலே சாப்பிட்டான். சரி தம்பி சாப்பிட்டு நாம் இன்னொரு நாள் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசை நானே தேற்றிக்கிட்டு அதை பாருங்கள் வாங்கி எடுத்துகிட்டு வராரு பாருங்கள் சார். அதுக்கப்புறம் சரி நமக்கு தான் வடை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு பேசாத அமைதியாரு. வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்கும்போது சார் பக்கத்துலேயே உக்காந்துக்கிறாரா, எனக்கு ஆப்பு வேணும் இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணினே இருப்பார். சோறு போடணும்னு கொடுத்தா கூட சாப்பிட்றதே இல்லை. சும்மாவே நான் வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே பண்ணுறதுங்க பயப்புல. எனக்கு இப்போ அஞ்சாவது மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. தம்பி வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதெல்லாம் நான் எதையெல்லாம் செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம் அதெல்லாம் எதுவுமே என்னால் செஞ்சு சாப்பிட முடியல. ஃபஸ்ட்டு குழந்தெல்லாம் கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் சரியாக போயிடுச்சு.
எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் விறகு அடுப்புலேயும் கேஸ்லேயும் மாற்றி மாற்றி நான் செஞ்சுட்டே தான் கிடப்புறது. கொஞ்சம் வேலையும் பார்த்து பார்த்து தான் செஞ்சிட்ருக்கேன். எப்போ பாரு வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்க மாட்டேன். ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் ரெஸ்ட் எடுக்குவேன். வீடு வேலை செய்கிற நேரத்தில் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிடுவேன். தம்பியை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தண்ணி பழம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாரா, அதையெல்லாம் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் என்ன சொல்லி போடுவாங்கன்னா, எந்த வேலையும் செய்யலைன்னா அந்த பிள்ளை வீட்லேயே இருந்துச்சு, அதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணாங்கன்னு போடுவாங்க. வேலை அதிகமாக செஞ்சாலும் குழந்தை சீக்கிரமாக பிறந்துக்குச்சு, இந்த போல் வேலை செஞ்சிச்சுன்னு சொல்லுவாங்க. இவங்ககிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுனே தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்க பார்க்கலாம். மூச்சு வாங்க பேசியிருக்கேன், கடகடன்னு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பாய்.